ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Vini Bala. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஈட்டிங் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். இவ்வளோனா நம்ம எப்பயுமே நான்வெஜ் சமைச்சா மட்டும்தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து சைவ சாப்பாடு, ஓகேங்களா? பார்க்கலாம். நம் வழக்கம் போல் யார் சாப்பிட போகிறா அப்படின்னா நம்மளோட ஃப்ரெண்டு தான் சாப்பிட போகிறாங்க. எத்தனை நிமிஷத்தில் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுட சுட ரைஸு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் பொரியல், அப்புறம் கீரை, அந்த பசலைக்கீரை இருக்குல்ல, அந்த பசலைக்கீரை கூட்டு அப்படியே பருப்பில் போட்டு கடைஞ்சி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் அப்பளப்பு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஊறுகாய், அதாவது இது வந்து நாங்களே வீட்டிலேயே செஞ்ச ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் பார்த்தீங்கனாலே தெரியும்.
நார்த்தங்காய்.
இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் செய்கிறதுலாம் இவங்க ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க நம்ம ஃப்ரெண்டு, ஓகேவா? சரி, எத்தனை நிமிஷத்தில் சாப்பிட்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறம் நேற்று வச்ச கத்திரிக்காய் புளிக்குழம்பு. என்ன தான் புளிக்குழம்பு அன்னன்னைக்கு சாப்பிட்டாலும் அது பழசு பட்டோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பழசுலாம் சாப்பிட்றது யாருக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது புதினா துவையல், ஓகேங்களா? சரி, ரெடி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா சாம்பார், பருப்பு சாம்பார், அதில் காலிஃப்ளவர் வந்து போட்டு நீட்டாக இருக்குது. சரி, ஓகே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. டைமர் செட் பண்ணி வச்சாச்சு. எத்தனை நிமிஷம் சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா பாலா?
ம் ஓகே.
ஓகேவா?
ஓகே.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம்
இது வேறு ஆஃப் ஆயிடுச்சா? ம் ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்
டைம் சாப்பிட்லான்னு பார்க்குறேன்.
எத்தனை நிமிஷத்துக்குள்ள சாப்பிட்லான்னு பார்க்கலாம்.
எத்தனை நிமிஷம் சாப்பிட்ருவேன்னு உனக்கு நம்பிக்கை இருக்குது?
ம் பார்க்கலாம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடவா? Start, one two three start. Okay, என்ன நான் வச்ச குழம்பு எப்படி இருக்குது?
ஓகே, நல்லாயிருக்கு.
ஓகேவா? நல்லா இருக்கா? மொத மொதல் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லாமே நானே என் கையால் செஞ்சது. எப்பவும் நம்ம ஃப்ரெண்டு தான் நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பா. இன்றைக்கி எல்லாமே நானே ட்ரை பண்ணி அவளை சாப்பிட வைக்கணுன்றக்காக செஞ்சேன்.
என்னதான் நமக்காக சமைச்சாலும் அடுத்தவங்களுக்கு சமைச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்னா.
கண்டிப்பாக.
நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க. நம்மளும் தனியாக சாப்பிட்றத விட நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு செஞ்சு கொடுக்கையில அது ஒரு டேஸ்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். அந்த புளிக்கூட்டு மட்டும்தான் அவள் நேற்று வச்சது, மித்த எல்லாமே இன்றைக்கி நானாக என் கையால் சமைச்சது. காய்கறியெல்லாம் நல்லா எடுத்து சாப்பிடு.
கீரை செம்ம டேஸ்ட்டு.
கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கா?
ம்
ஓகே. இந்த கீரை எப்படி செய்கிறதுன்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இல்லை இந்த கீரை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ எடுத்து போடலாம். அதே மாதிரி நார்த்தங்காய் ஊறுகாலுமே சில பேருக்கு, நிறைய பேருக்கு செய்ய தெரியும், சில பேருக்கு செய்ய தெரியாது. இவ சிம்பிளாக நல்லா செய்வா பாலா. நான் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்டில் கேட்டிருந்தீங்கன்னா கேட்டால் அவள் செஞ்சு கொடுப்பா. எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுவே இல்லை பாலா ஊறுகாய்?
ம் செஞ்சு காமிக்கலாம்.
Okay, two minutes
ம்
மெதுவாகவே சாப்பிடு. அதுக்காக டேஸ்ட்டாக சாப்பிட்றேன் அப்படின்ட்டு அந்த ருசி இருக்காது. என்ன
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
அப்போ நீ ஒரு ரெண்டு சாப்பாடு சாப்பிடுவியா? மறு சாப்பாடெலாம் அப்பளம் நொறுக்கி போட்டு இந்த ராஜ், அது என்னது என்ன படத்தில் ராம்ராஜ் சார் சாப்பிடுவார்ல, அது மாதிரி அள்ளி நீ வாட்டில் அப் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
அவள் நான் சாப்பிட்றதுக்காக எனக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அவள் சாப்பிட்றா. தக்காளி தோல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ம்
ஒரு கையை அப்படியே, அவர் பேருன்னா ராஜ்கிரணா, அவர் மாதிரி அள்ளி அள்ளி அப்பு பார்ப்போம். அவு முனி படத்தில் சாப்பிடுவார்ல, ஊற்றவா?
சாம்பார் நல்லா இருக்கு.
சாம்பார் நல்லா இருக்கா? அப்போ மொத்தத்துக்கு எல்லாம் நல்லா இருக்கு.
ம், செம்ம டேஸ்ட்டு.
அப்போ ஓகே, இனிமேல் நானே சமைக்க.
அவர் மாதிரி சாப்பிடவா?
ஆ சாப்பிடு. அவர் எப்படி கையில் அள்ளுவார்.
அப்படி பிசைஞ்சு.
ம் ஐயோ கை போ. ஓ சூப்பர் சூப்பர். எனக்கு என்னமோ அந்த கையை ஃபுல்லாக போனால் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரியே இருக்குது. எனக்கெலாம் அந்த இந்த இருக்குல்ல இதோட இருக்கணும். இதுக்கு மேலே தாண்டிச்சுன்னு வச்சுக்கவே சாப்பிட்றதுக்கான அந்த ஒரு இது ஆசையே போயிடுது. அப்பையிலேருந்து அப்படியே சாப்பிட்டு பழகிட்டேன். நீ நல்லா அள்ளி உள்ளங்கை ஃபுல்லாக சோறு இருந்தாலும் சாப்பிட்ருவேன்.
ம்,
ரைட். ஆனால் அப்படி தான் சாப்பிடணும், அப்போ தான் அந்த ருசி இருக்குன்னு சொல்லுவாங்க. பரவாயில்லையே பாலாமணி, வேகமாக சாப்பிட்டே அடித்து சாப்பிட்ற வேண்டியதுதான்.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ம் ம் பிசைஞ்சு
ம் ம்
சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நாலு நிமிஷமாயிருக்கு.
எவ்வளோ?
நாலு நிமிடம் என்ன ஆயிட்டு தின்ட்டு அதுக்குள்ளேயும் நாலு நிமிஷத்தில் சாப்பிட்டேன். போனோட பிரியாணி எத்தனை நிமிஷம் சாப்பிட்டேன்? அஞ்சு நிமிஷமா என்னமோ போச்சு. என்ன அப்பளப்பெல்லாம் இருக்குது. மறுசோறு போடவா? ஏன் பொறுமையாக சாப்பிட்டுக்கிறியாத?
அவ்வளோதான்.
அவ்வளோதான், லிமிட்டட் சாப்பாடு. அதே ஸ்லிம்மாகவே இருக்கணும்.
இதுவே அதிகம்தான்.
இதுவே அதிகம்தான். சாப்பிட்டு பேசாமல் படு. ஏன் காலிஃப்ளவர் சாப்பிடாம வச்சுட்டு இருக்க? ஓ உனக்கு அது பிடிக்கும்ன்றனாலயா? அவங்களுக்கு வந்து இந்த புதினா துவையலும் இந்த இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால காலிஃப்ளவர் வந்து அவங்க வந்து இந்த பருப்பு இதெல்லாம் போட்டு வச்சாலே அவங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இந்த சிக்கன் பொடி இதெல்லாம் போட்டு வறுத்து இது வச்சா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் சாப்பாடெலாம் பிடிக்காது. ம் சிக்கன் ரைஸ்லாம் சாப்பிட மாட்டேல்ல?
பிடிக்காது.
சிக்கன் ரைஸு எது செஞ்சாலும் வீட்டில் அவங்களா கைப்பட செஞ்சு சாப்பிட்டா தான் அவங்களுக்கு பிடிக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்காது. கூழ் சாப்பிடுவியா? மாட்டினியா? கூழ் ஏன் சாப்பிட்றோம்? கூழ்லாம் நல்ல இது தானே, உடம்புக்கு சத்து தானே. சரி ஓகே, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகே, ஆறு நிமிஷத்துக்கு அஞ்சு நிமிஷம் கம்மியாக சாப்பிட்ருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வீடியோ வேணும் அப்படின்ட்டா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் இந்த ஊறுகாய் வைக்கிறது, அப்புறம் இந்த கீரை வந்து எப்படி பொரிக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரியலனாலும் கமெண்டில் கேளுங்க, நாங்கள் செஞ்சிடறோம். ஓகேவா? பாய் பாய் சொல்லிடு.
பாய்.
பாய். Okay, thank you. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் வினி பாலா.